காட்டு ராஜா தெரியுமா?
காட்டு ராஜாவா அவரு?
காட்டு சிங்கம்.
ம்.
சிங்கமும் ராஜா தானே?
காட்டுக்கு ராஜா தான் அவரு.
ஆமா, சிங்க ராஜா.
ம்.
காட்டுக்கு ராஜா.
ம்.
ஆனா இங்க ராஜா இல்லை.
ஆமா.
காட்டுல மட்டும் இருக்கவங்க.
ஆமா ஆமா.
காட்டுல இருக்கவங்க மிருகங்க எல்லாமே காட்டு தான். சிங்க ராஜா, காட்டு ராஜா, தலைவர் சிங் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு தெரியும், நான் டிவியில பார்த்துக்கேன்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, நலமா இருக்கீங்களா?
என்னோட சிங்கப்பூருக்கு அழைச்சிட்டு வரியா?
ஆ?
சிங்கப்பூருக்கு.
சிங்கப்பூருக்கு போகணுமா? போயிடலாம்டா. பாண்டியன் பி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். கவின்குமார் ஹாய் அக்கா, வாங்க, நலமா இருக்கீங்களா? பாண்டியன் பி நீங்க வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஏற்கனவே நம்ம லைவுக்கு. ஆமா, தஞ்சை நாட்டு மன்னர் இன்னும் வரல, என்னன்னு தெரியல.
அப்பா வந்துச்சுன்னா
அவர் வந்தா கொஞ்சம் காமெடியா இருக்கும். தஞ்சை நாட்டு மன்னர் வந்தாருன்னா. எல்லாரும் ஒரு காமெடி சொல்லுங்க.
அம்மா அப்பா வந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு.
ம். ம்.
லைவ்ல இல்லை, வீட்டுக்கு.
ம்.
அதுக்குள்ள நான் கலர் அடிச்சு முடிச்சுவா இருக்கு.
முடிச்சிருவியா அதுக்குள்ள கடையில் கலர் அடிச்சு?
தினமும் ஒண்ணுன்னா
வணக்கம் வணக்கம், வாங்க, நலமா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம்.
பிங்க்.
சூப்பர் கவிதை காமெடிங்க. ஆ ஆ இ ஈ உ ஊ சூப்பரு. மீதியும் சொல்லிடலாம்ல, செம்ம காமெடி. காட்டுதே.
சிங்க தலைவர் சிங்க லட்சுமண் தாஸ்.
கமெண்ட் தான் காட்டுது. அப்புறம் இவ்வளோ தானே, இதுக்கு மேலே வேறு எதுவும் இல்லையே.
ஐயோ டாடி,
நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம் சகின். ஒன்னே மட்டும் காமிக்கல, இப்பதான் காமிச்சிருக்கு.
டாடி
அன்பு உதயம், உங்கள் ஊர் அரியலூர் மாவட்டம்.
வந்துட்டீங்களா?
அன்பு உதயம். என்ன சாப்பாடு எங்க வீட்லையா? ரசம், முட்டைக்கோஸ் பொரியல் மதியம் செஞ்சது இருக்கு.
பிஸ்கட் வாங்கிட்டு இருந்தியா?
வடை மதியம் பருப்பு வடை சாப்பிட்டோம். அதனால் அதுவே போதுமானது அளவுக்கு இருக்குது.
டாடி.
ஆ.
அது பிஸ்கட் வாங்கிட்டு ரொட்டி வாங்கிட்டு வந்தீங்களா? சரி, காட்டே. ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வந்தீங்க.
பிரியாணி ரெடியா இருக்கா? சரி, நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம் எங்கள் வீட்டில். நாங்கள் வந்துடுறோம்.
இப்போதான் சாரி வந்தாங்கன்னு சொல்லு.
ஆமாம், இப்போதான் சாரு வந்திருக்காங்க. சாரு.
கேட்டா எப்பதான் வந்திருக்காங்க.
ஆ, அப்படி சொல்லு. ஏட்டை எப்பதான் வந்திருக்கிறாரா? ம்.
புக்கு.
3 பேருக்கு எக்ஸ்ட்ரா இருக்குங்களா பிரியாணி? அன்பு உதயம் இருக்குங்களா? வடை செஞ்சமா சாப்பிட்டாச்சு, அதுவே போதுமானதாக இருக்குது. வேணும்னா சாப்பிட்டுக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். அதுக்கப்புறம்
அப்பா அப்பா காட்டு.
பிஸ்கட்டை பார்த்துட்டு என்ன பண்ண போற நீ? இப்போ சாப்பிடு பிஸ்கட்லாம். ரசம் சாதம் சாப்பிடு, இல்லைன்னா வடை சாப்பிடு, அவ்வளோதான்.
ஆட்ட சொல்றேன் வந்துச்சு, வாங்கிட்டு வந்து. அப்பதானே.
நீ சாப்பாடு சாப்பிட்டா என்ன? ரசமா? அதுக்கு நீங்க விஷமே வச்சிருக்கலாம். சூப்பருங்க, டைமிங்கா இருக்கே.